ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாபெரிவா சிவஸ்தானத்தில் தங்கியிருந்தப்போ நவராத்திரி வந்தது. பக்தர்கள் குழுவில் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தவா வரிசையில் ஒரு மூணு வயசு குழந்தை ஒன்று நின்றுட்டு இருந்தது. எல்லாரையும் மாதிரி நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா கிட்ட போச்சு. பெரியவா எதிர தட்டு தட்டா பழங்கள், கற்கண்டு, திராட்சை எல்லாமே இருந்தது. பெரியவா பக்கத்தில் இருந்த தொண்டர்கிட்ட ஒரு ஆப்பிள் எடுத்து குழந்தைகிட்ட கொடுன்னு சொன்னார். குழந்தை ஆப்பிளை லட்சியமே பண்ணலை. பெரியவாளை பார்த்து ஏன் கொலு வைக்கலைன்னு கேட்டுது. குழந்தை சொன்னது தெய்வம் சொன்ன மாதிரி. உடனே பெரியவா அங்கே இருந்த பக்தர்கள்கிட்ட ஆளுக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு வாங்கோன்னு சொன்னார். ஒரு மணி நேரத்தில் ஏராளமான பொம்மைகள் வந்து சேர்ந்துடுத்து. அதுக்குள்ளே படிக்கட்டும் தயாராகிடுத்து. ரொம்ப அழகாக கொலு வச்சாச்சு. தினமும் சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணினா. சுமங்கலிகளுக்கு தாம்பூலம், குங்குமம் எல்லாமே கொடுத்தா. நவராத்திரி கோலாகலமாக முடிஞ்சுது. பொம்மைகளை அடுத்த வருஷம் கொலு வைக்கிறதுக்காக காகிதத்தில் சுற்றி அட்டைப்பெட்டியில் வச்சு பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக தொண்டர்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தா. அதை பார்த்த மகா பெரியவா, கொலு வைக்கணும்னு நாம் சங்கல்பம் பண்ணிக்கல, அம்பாள் கிருபையில் நவராத்திரி முடிஞ்சிடுத்து, அந்த பொம்மையை பத்திரமா எடுத்து வைக்க வேண்டாம், இங்கே வர பக்தர்களுக்கு ஒவ்வொரு பொம்மையாக எல்லாத்தையும் கொடுத்துடு, அடுத்த வருஷ நவராத்திரி அம்பாள் சித்தம், அவ என்ன நினைக்கிறாளோ அதுபடி நடக்கட்டும்னு சொல்லிட்டார். பெரியவாளோட மனசு தாமரை இலை தண்ணீர் முத்துக்களாக ஜொலிக்கும், ஆனால் எதுலேயும் ஒட்டிக்காது. ஏன்னா கடவுள் இந்த உலகத்தை அழகாக வழி நடத்துகிறார். எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாருங்கிறது தான் அவரோட சித்தாந்தம். இதை மற்றவர்களுக்கும் போதிச்சார். மகா பெரியவா போதனைகள். எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருங்கோ. எதுவும் உங்கள் கையில் இல்லை. எது உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கோ. முதல்ல உங்கள் உடம்பே உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லையே. உங்களோட உடம்பே உங்கள் பேச்சை கேட்காதப்போ உலகத்தில் வேற யார் உங்கள் பேச்சை கேட்பா? உடம்ப விடுங்கோ, உங்களோட தலைமுடி கூட உங்களோட கட்டுப்பாட்டில் இல்லை. முடி நரைக்கிறதும் உதிர்றதும் வழுக்க விழறதும் யாருக்கு தான் பிடிக்கும்? ஆனால் பிடிக்காதுங்கிறதால முடி நரைக்கிறதையோ உதிர்றதையோ உங்களால் தடுக்க முடியலையே. உங்கள் உடம்புக்குள்ளே என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சாப்பிட்ட உணவை நீங்களா ஜீரணம் பண்ணுறேன்? அதுவாகவே ஜீரணமாகுது. இதயத்தையும் குடல்களையும் கணையத்தையும் சிறுநீரகத்தையும் நீங்களா இயக்குறீங்க? இல்லையே. இப்படி உங்களுக்கு சொந்தமான இந்த உடம்பே உங்கள் கட்டுப்பாட்டிலையும் பொறுப்புலையும் இல்லாதப்போ உலகத்தில் பல விஷயங்களை உங்கள் பொறுப்புன்னு நீங்கள் சிந்திக்கிறது அறியாமை.
மழை உங்களை கேட்டால் வானத்திலேருந்து பொழியிறது, மரம் உங்களை கேட்டால் முளைக்கிறது, உலகம் உங்களோட பொறுப்புலையா சுழல்றது, நட்சத்திரங்கள் உங்களோட பொறுப்புலையா ஜொலிக்கிறது. நீங்கள் தான் வானத்தில் இருக்கிற கோள்களை கீழே விழாமல் அந்தரத்தில் தாங்கி பிடிக்கிறீங்களா? எதுவும் உங்கள் பொறுப்பில் இல்லை. அனைத்துமான இறைவன் உங்கள் முடிய கூட உங்கள் பொறுப்பில் விடலை. எல்லாமே அவனோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எந்த சக்தி உங்களையும் சேர்த்து எல்லாத்தையும் இயக்கிறதோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கும். உங்களுக்கு ஏன் வீண் கவலை? எதுவும் உங்கள் கையில் இல்லை. அமைதியாக இருங்கோ, கவலைப்படுறதை நிறுத்துங்கோ, கடமையை சரிவர செய்யுங்கோ, போதும். மீதி எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.